அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி. அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். அன்பு கழுமிய மெய்யன்பர்களே, இன்புற்று வாழ்க. எல்லாமல்ல எல்லாமுடைய தனித்தலைமை பெரும்பதியாகிய அருள்பெரும் ஜோதி ஆண்டவர் திரு சமூகத்தில் நம் சத்குரு திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் மெய்யுருகி திருத்தாழ்பணிந்து சமர்ப்பித்த சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான விண்ணப்பத்தை இவ்விடத்தே திருவருளால் வாசித்து எல்லாம் அல்ல அந்த தனிப்பெரும்பதியாகிய நம் அருள்பெரும் ஜோதி ஆண்டவரை அவர் அருளால் அவர் திருவடி வணங்கி பிரார்த்திக்கின்றோம். இப்போது திருச்சிற்றம்பலம். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். இயற்கை விளக்கம் என்கின்ற சத்திய ஞான சபை கண்ணே, இயற்கை உண்மை என்கின்ற சத்திய திரு உருவினராய், இயற்கை இன்பம் என்கின்ற சத்திய திருநடம் செய்தருள்கின்ற இயற்கை தனிப்பெரும் கருணை தனிப்பெரும் பதியாய தனித்தலைமை கடவுளே, இயற்கை விளக்கம் என்கின்ற சத்திய ஞான சபை கண்ணே, இயற்கை உண்மை என்கின்ற சத்திய திருவுருவினராய், இயற்கை இன்பம் என்கின்ற சத்திய திருநடம் செய்தருள்கின்ற இயற்கை தனிப்பெரும் கருணை தனிப்பெரும் பதியாய தனித்தலைமை கடவுளே, தேவரீர் திருவருட் சமூகத்தை அடைந்த உண்மை ஞானிகளின் சித்தி வல்லபதரத்தை வகுத்தறிந்து வாழ்த்துதுமென்று அளவிகந்த முகங்களைக் கொண்டு அளவு கடந்த நெடுங்காலம் தத்தம் அளவைகளால் தனித்தனி அளந்தளந்தும் ஒருமித்து அளந்தளந்தும் ஒருவாற்றினும் முடிவு தோன்றாமையின் வேதாகமங்கள் அனைத்தும் ஆங்காங்கு ஓடி அதிசயிக்கின்றனவென்றும் அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் படைத்தல் காத்தல் துரிசு நீக்குதல் முதலிய தொழில்களால் நிகழ்த்துகின்ற அதிகாரத் தலைவர்களும் எவ்வகை தத்துவங்களையும் காரண காரிய திறத்தால் நடத்துகின்ற சத்தி சத்தர்களும் உணர்ந்துணர்ந்தும் உணர்ச்சி செல்லாமையின் முயற்சி பற்றாது மயங்குகின்றனரென்றும் பேரறிவார் சிறந்த பெரியோர்களெல்லாம் வியந்து வியந்து விளம்புகின்றனர். அதனால் திருவருள் சமூகத்தை அடைந்த உண்மை ஞானிகளின் சித்தி வல்லபதரத்தை ஒருவராலும் ஒருவாற்றானும் உணர்ந்து கொள்ளுதல் கூடாவென்று ஐயுறவின்றி அறிந்து கொண்டேன்.
இங்ஙனம் அறிந்து கொண்ட சிறியேன் அவ்வுண்மை ஞானிகளுக்கு சித்தி வல்லபதரத்தை கொடுத்தருளிய திருவருட் சமூகத்தின் இயற்கை உண்மை விளக்கத்தரத்தை எங்ஙனம் அறியத் தொடங்குவேன்? மலத்திற் புழுத்த புழுவினும் சிறியேன் பொய் அறிவார் புனைந்துரைத்த பொய் உரைகளையும் மெய்யுரைகளாகக் கருணையினாற் கடைக்கணித்தருளிய ArutPerumJothi ஆண்டவரே, தேவரீரது திருவருள் சமூகத்தின் இயற்கை பெருங்கருணை பெருந்தன்மையை கருதுதற்கு விரும்பிய ஐந்தொழில் கர்த்தர் முதலியோர் தூய்மை உடைமை அன்புடைமை முதலிய சுபகுணங்களை கருதுதற் கருவியாகிய தமது கரணங்கள் முற்று பெற்றிலவென்று கருதுதல் இன்றி எண்ணி எண்ணி இறங்குகின்றனர் என்று அறிவுடையோர் வியந்துரைத்தலை பலகார் பயின்று கேட்டறிந்தேன். இங்ஙனம் கேட்டறிந்த சிறியரிற் சிறியேன் அத்திருவருட் சமூகத்தின் இயற்கை பெருங்கருணை பெருந்தன்மையை காமம் வெகுளி முதலிய அவகுணங்கட்கெல்லாம் வைப்பிடமாகிய பராய் முருட்டென்ன கருங்கற்கரணத்தால் எங்ஙனம் கருதத் தொடங்குவேன்? நாயற்கடையேன் செய்த குற்றங்களையெல்லாம் குணங்களாகக் கொண்டு என் உள்ளகத்தே அமர்ந்து உயிரில் கலந்த பெருங்கருணை பெருமானே, தேவரீரது திருவருள் சமூகத்தின் இயற்கை பெருங்குண பெரும்புகழை துதித்தற்கு விரும்பிய மூர்த்திகள் முதலியோர் துதித்தற் கருவியாகிய தத்தன் சென்னா உறுப்புக்கள் வாய்மை கூறல் இன் சொற்புகரல் முதலிய ஒழுக்கங்களிற் சான்றிலவென்று துதித்தலின்றி அச்சுற்று நிற்கின்றனர் என்று அறிஞருண்மை வாசகத்தால் அறிந்தேன். இங்ஙனம் அறிந்த கடையேன் பொய் உரைத்தல் பயனில கூறல் முதலிய தீமைகட் பயின்று தடித்த எனது அசுத்த நாவினால் தேவரீர் திருவருள் சமூகத்தின் இயற்கை பெருங்குண பெரும் புகழை எங்ஙனம் துதிக்கத் தொடங்குவேன்? அண்டபிண்ட முதலிய எல்லாவற்றிற்கும் அகத்தும் புறத்தும் நிறைந்து விளங்குகின்ற ArutPerumJothi தனிப்பெரும் பதியாகிய பூரணரே, தேவரீர் திருவருள் சமூகத்தின் இயற்கை உண்மை தரத்தை அறிதல் வேண்டுமென்றும் இயற்கை பெருங்கருணை பெருந்தன்மையை கருதுதல் வேண்டுமென்றும் இயற்கை பெருங்குண பெரும் புகழை துதித்தல் வேண்டுமென்றும் எனது உள்ளகத்தே ஓவாது உறைந்து ஊற்றெழுந்து விரைந்து விரைந்து மென்மேற் பெருகுகின்ற பேராசை பெருவெள்ளம் எனது உள்ளகத்தே ஓவாது உறைந்து ஊற்றெழுந்து விரைந்து விரைந்து மென்மேற் பெருகுகின்ற பேராசை பெருவெள்ளம் அணை கடந்து செல்கின்றதாகலின் அறிவார் அறிகின்ற வண்ணங்களும் கருதுவார் கருதுகின்ற வண்ணங்களும் துதிப்பார் துதிக்கின்ற வண்ணங்களும் ஆகிய எல்லா வண்ணங்களையும் உடையவர் ArutPerumJothi தனிப்பெரும் கடவுள் என்ற சத்திய ஞானிகளது உண்மை வாசகத்தை பற்றுக்கோடாகக் கொண்டு தன்மை சாலா தமியேன் அறிதற்கும் கருதுதற்கும் துதித்தற்கும் தொடங்கினேன்.
இங்ஙனம் தொடங்குதற்கு முன்னர் எனதறிவிற்கும் கருத்திற்கும் நாவிற்கும் இயல்பனவாகத் தோன்றிய வண்ணங்களுள் ஒன்றேனும் ஈண்டு ஏற்படத் தோன்றாமையின் அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கடவுளே, தேவரீர் திருவருள் சமூகத்தின் இயற்கை வண்ணங்கள் எத்தன்மையவோ எத்தன்மையவோ வென்று உணர்ந்து உணர்ந்து கருதி கருதி உரைத்துரைத்து அதிசயிக்கின்றவனானேன். இயற்கை உண்மை தனிப்பெரும் பொருளாயும் இயற்கை விளக்க தனிப்பெரும் பதமாயும் இயற்கை இன்பத் தனிப்பெரும் சுகமாயும் பிரிவின்றி நிறைந்த பெருந்தன்மையராய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருள் வளத்தால் பொறி புலன் கரண முதலிய தத்துவங்கள் அனைத்தையும் வென்று நின்மலராகி தத்துவாந்தத்தில் நின்று தம் உண்மையை உணர்ந்து இயற்கை உணர்ச்சியைப் பெற்று இயற்கை உண்மைக்கண் இயற்கை இன்பானுபவம் செய்கின்ற சுத்த யோகாந்தர்களும் சுத்த கலாந்தர்களும் சுத்த போதாந்தர்களும் சுத்த நாதாந்தர்களும் சுத்த வேதாந்தர்களும் சுத்த சித்தாந்தர்களுமாகிய சுத்த சன்மார்க்க ஞானிகளின் திருக்கூட்டங்களை நன்முயற்சியால் தனித்தனி அடைந்து பத்தியார் பணிந்து அற்புத பெரும் செயல் புரிகின்ற ஐயர்களே, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் பதியாய கடவுளின் இயற்கை திருவருட் சமூகம் இருந்த வண்ணம் உள்ளம் உவந்துரைத்தருளல் வேண்டுமென்று விண்ணப்பிக்கின்றதோறும் எல்லா பொருள்கட்கும் எல்லா குணங்கட்கும் எல்லா செயல்கட்கும் எல்லா பயன்கட்கும் எல்லா அனுபவங்கட்கும் மற்ற எல்லாவற்றிற்கும் உருவ சொரூப சுவாப முதலிய இலக்கணங்கள் அனைத்தும் தாமேயாகியும் தாமல்லராகியும் தாக்கியும் தாக்கற்றும் அகத்தும் அகப்புறத்தும் புறத்தும் புறப்புறத்தும் நீக்கமின்றி நிறைந்து விளங்குகின்ற இயற்கை உண்மை கடவுளது இயற்கை திருவருள் சமூகம் இருந்த வண்ணம் அந்தோ அந்தோ எங்ஙனம் அறிவோம், எவ்வாறு கருதுவோம், என்னென்று கூறுவோம் என்று அவ்வக்கூட்டங்களும் தனித்தனி உரைத்துரைத்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து நெட்டுயிர்க்கின்றார்கள் என்றும் எல்லா தத்துவங்களையும் எல்லா தத்துவிகளையும் தோற்றுவித்தலும் இயக்குவித்தலும் அடக்குவித்தலும் மயக்குவித்தலும் தெளிவித்தலும் ஆகிய தொழில்களை எளிதிற் கொடுத்தற்குரிய பூரண சுதந்திரத்தவர்களாய் இயற்கை சத்திய ஞான சுகானுபவ பூரண சொரூப சாத்தியர்களாய் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் தடைபடாத நித்திய சுத்த ஞானதேகிகளாய் பூத சித்தி கரண சித்தி இந்திரிய சித்தி குண சித்தி பிரகிருதி சித்தி புருட சித்தி விந்து சித்தி பரசித்தி சுத்த சித்தி காலசித்தி கலாசித்தி விஸ்வசித்தி வியோம சித்தி பிரம்ம சித்தி சிவசித்தி முதலிய பிண்ட சித்தி அண்ட சித்தி பகிரண்ட சித்தி அண்டாண்ட சித்தி என்கின்ற அந்தரங்க பகிரங்க தத்துவ தத்துவ சித்திகள் எல்லாவற்றையும் திருக்கடை கணிப்பார் செய்ய வல்லவராய் சடாந்த சமரச சத்தியராய் விளங்குகின்ற சமரச சுத்த சன்மார்க்க ஞானிகளது சித்விலாச திருச்சபை கண்ணே, புண்ணிய வசத்தார் புகுதப் பெற்று மனம் கனிந்து வணங்கி நின்று சர்வ சுதந்திரராய சத்தியர்களே, இயற்கை உண்மை தனி பெரும்பதியாய கடவுளின் இயற்கை திருவருட் சமூகம் இருந்த வண்ணம் திருவுளம் பற்றி திருவாய் மலர்ந்து திருவார்த்தை அளித்தருளல் வேண்டுமென்று விண்ணப்பிக்கின்றதோறும் திருவார்த்தை அளித்தலன்றி பெருங்கருணை திருக்கண்களில் ஆனந்த நீர் பொழிந்து சும்மாவிருக்கின்றனர் என்றும் உணர்ந்தோர் வியந்துரைப்ப கேள்வியுற்று இயற்கை திருவருட் சமூகம் இருந்த வண்ணம் என்னையோ என்னையோ வென்று குலாவி குலாவி கூவுகின்றவனானேன். அடிநிலை கர்மஞான சித்தி அனுபவங்களினும் முடிநிலை கர்மஞான சித்தி அனுபவங்களினும் அடிநிலை யோகஞான சித்தி அனுபவங்களினும் முடிநிலை யோகஞான சித்தி அனுபவங்களினும் அடிநிலை தத்துவ ஞான சித்தி அனுபவங்களினும் முடிநிலை தத்துவ ஞான சித்தி அனுபவங்களினும் அடிநிலை ஆன்மஞான சித்தி அனுபவங்களினும் முடிநிலை ஆன்மஞான சித்தி அனுபவங்களினும் சுத்த ஞான சித்தி அனுபவங்களினும் சமரச சுத்த ஞான சித்தி அனுபவங்களினும் அதுவதுவாகி நிறைந்தும் அதுவதுவாகி விளங்கியும் அதுவதுவாகி இனித்தும் ஆங்காங்கு அதீதமாகி கலந்தும் இவை அனைத்தும் ஆகி ஒருமித்தும் அதீதாதீதமாகி தனித்தும் மயங்குகின்ற பெருங்கருணை பெரும்பதியாகிய கடவுளே, எல்லா சத்திகளுக்கும் எல்லா சத்தர்களுக்கும் எல்லா மூர்த்திகளுக்கும் எல்லா மூர்த்தர்களுக்கும் எல்லா தேவிகளுக்கும் எல்லா தேவர்களுக்கும் எல்லா சாதனர்களுக்கும் எல்லா சாத்தியர்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் எல்லா தத்துவங்களுக்கும் எல்லா பொருள்களுக்கும் எல்லா குணங்களுக்கும் எல்லா செயல்களுக்கும் எல்லா அனுபவங்களுக்கும் மற்றெல்லாவற்றிற்கும் முதற் காரணமாயும் நிமித்த காரணமாயும் துணை காரணமாயும் இவை அல்லவாயும் விளங்குகின்ற திருவருட் சமூகம் இருந்த வண்ணம் அறிந்து கொள்ளுதல் இங்ஙனமானால் திருவருட் சமூக பெருங்கருணை பெரும்பதியாகிய தேவரீர் இயற்கை திருவண்ணம் அறிந்து கொள்ளுதல் எங்ஙனமோ எங்ஙனமோ. ஓ ஒப்புயர்வின்றி விளங்குகின்ற ஒருவரே, தேவரே திருவண்ணமும் திருவருட் சமூக திருவண்ணமும் அறிதற்கும் கருதுதற்கும் துதித்தற்கும் எத்திறத்தானும் கூடாவாயினும் அடிமையளவிற்கு என்றபடி அறியாதறிந்தும் கருதாது கருதியும் துதியாது துதித்தும் எனது உரிமையை ஊற்றம் செய்கின்றவனானேன். அடிமையளவிற்கு என்றபடி அறியாது அறிந்தும் கருதாது கருதியும் துதியாது துதித்தும் எனது உரிமையை ஊற்றம் செய்கின்றவனானேன். வந்தனம் வந்தனம். திருச்சிற்றம்பலம். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான விண்ணப்பம் முட்டிற்று. எல்லா புகழும் இறைவனுக்கு. நம் எல்லா நிலையிலும் அவன் துணை இருக்கு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் இக்குவலயமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. வாழ்க இவ்வையமும் வானமும் மற்றவும். வாழ்க சமரசம், வளர்க சுத்த சன்மார்க்கம். நன்றி, வணக்கம், சுபம். இங்ஙனம் உங்கள் அன்பன் துரை. திருச்சிற்றம்பலம்.